வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனமானது கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் பள்ளி புத்தாக்க மேம்பாட்டு திட்டத்தினை SIDP Tamil Nadu பள்ளி கல்வித்துறையுடன் இணைந்து செயல்படுத்தி வருகிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட இத்திட்டமானது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் செயல்படும் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாணவர்களிடையே புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைதல் சிந்தனையை விதைக்கும் நோக்கத்துடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் யுனிசெஃப் நிறுவனமானது அறிவுசார் பங்குதாரராக இணைந்து செயல்படுகிறது. ஆண்டுதோறும் மாணவர்களிடையே புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைதல் குறித்து விழிப்புணர்வுகள் வழங்கப்பட்டு அவர்கள் கண்டறியும் புத்தாக்க சிந்தனைகளுக்கு ரூபாய் 25,000 முதல் 1 லட்சம் வரை 60 அணிகளுக்கு பரிசுகள் வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு SIDP 4.0 தொடங்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்திற்கான வழிகாட்டி ஆசிரியர்களுக்கான பயிற்சியானது திருநெல்வேலியில் உள்ள தூய சவேரியார் கல்லூரியில் வைத்து நடத்தப்பட்டது. 18/8/2025 மற்றும் 19/8/2025 ஆகிய நாட்களில் மொத்தம் 286 பள்ளி வழிகாட்டி ஆசிரியர்கள் பயிற்சி பெற்றனர். இப்பயிற்சியில் பள்ளிகளை எப்படி இணையதளத்தில் பதிவு செய்வது, பள்ளி மாணவர்களிடையே புத்தாக்கம் மற்றும் தொழில் முனைதல் குறித்து எவ்வாறு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கான இணையதள கற்றலை எவ்வாறு நிறைவு செய்வது, புத்தாக்க சிந்தனைகளை எப்படி உருவாக்குவது, அதனை இணையதளத்தில் பதிவு செய்வது எப்படி என்று பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சியின் முடிவில் வழிகாட்டி ஆசிரியர்களுக்கு தூய சவேரியார் கல்லூரியின் செயலாளர் ரெவரண்ட் ஃபாதர் டாக்டர் எஸ் லாசர் சான்றிதழ்கள் வழங்கினார். நிகழ்ச்சியில் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் தூத்துக்குடி மாவட்ட திட்ட மேலாளர் முனைவர் சு தா சுவைதரன் மற்றும் தூய சவேரியார் கல்லூரி பேராசிரியர் டாக்டர் ஜே ஜெய ஆனி ஆகியோர் கலந்து கொண்டனர். பயிற்சி ஏற்பாடுகளை தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் திருநெல்வேலி மாவட்ட திட்ட மேலாளர் எம் சிவாபாரதி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் கணேஷ் ஆகியோர் செய்திருந்தார்கள்.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.